பழுக்க பழுக்க கீழே இழுத்து திங்கிடலாம் போல. பைக்கிட்டே ஒன்று கொண்டு போங்கிறேன். என்ன பழமா இல்லாம இருக்கு.
அத்திப்பழம் சாப்பிட்ருக்கீங்களா?
போய்
இதுதான் ஒரிஜினல் அத்திப்பழம், நாட்டு அத்திப்பழம். பார்த்துக்குங்க.
ஒரு 12 பீஸ் 150 ரூபா சொல்கிறானுங்க.
கொட்டுது லேசா அந்த அது நல்லா பழுக்குனா நிக்காது.
இதனோட மகத்துவம் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. தெரிஞ்சவங்களுக்கு இதை பற்றி பிடிக்கும். ஆனால் இங்கே எல்லாம் கீழே வேஸ்ட்டாக விழுந்துக்கிட்டு இருக்குது.
இந்த ஒரு கொத்து பழம் இருந்தாவே ஏகப்பட்ட பழம். அது வரைக்கும் ஆப்பிள், சின்ன ஆப்பிள் மாதிரி வாட்டர் ஆப்பிள்.
அத்திப்பழத்தை பற்றி எப்படி சொல்கிறது என்னன்னு சொல்லி தெரியல. தெரிஞ்சவங்க யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பார்த்தோன்னே ஒரு வீடியோ போடணும்னு சொல்லி தோணுச்சு, போட்டோம். நாங்கள் 5-6 பேர் இதை பார்க்கறதுக்காகவும் சாப்பிட்றதுக்காகவும் வந்திருக்கோம். கணேச அண்ணன், மாமா நேற்று மொட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கு. தம்பி மிதுன் பிரகாஷ் அவர் செல்லை எடுத்துகிட்டு வர போயிருக்காரு.
எடுத்து அது மாதிரி எடுத்து இந்த கிளையில.